நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம Friends painter சேனலில் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வால்புட்டி எப்படி ஜன்னலில் வந்து ஃபினிஷிங்காக வைக்க போகிறோம், அது எப்படி வைக்க போகிறோம், அது எப்படி ஷார்ட்டாக வைக்க போகிறோம் அப்படிங்கிற பற்றி அந்த வீடியோ ஃபுல்லாக பார்க்க போகிறீங்க. நம்ம சேனலில் இதான் நீங்கள் முத முறையாக வந்து வாட்ச் பண்ணுறீங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறந்துடாமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா பெல்லை ஹாலில் போட்டுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்துக்கிட்டே இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். இப்போ நம்ம வால்புட்டி வாங்கிட்டு வந்திருக்கிறோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஏற்கனவே ஜன்னலில் கண்ணாடி போடல, அதுக்கு முன்னாடி நம்ம வந்து உட்பிரேமர் அடித்து வச்சுருக்கோம். இந்த மாதிரி வந்து லப்பத்தடை வச்சு நல்லா சுரண்டி எடுத்தோம்னா சின்ன பிசுறு இருந்தாலும் நம்ம வைக்கக்கூடிய வால்புட்டியில் வந்து பிசுறு அடிக்கும், தேய்க்கும் போது கொஞ்சம் சிரமமாக இருக்கும். இப்போ நம்ம வந்து ஒரு கோடு தான் வைக்க போகிறோம். இந்த மாதிரி வச்சுட்டு நெட்டாக வச்சுட்டு நேராக வந்து நம்ம லப்பத்தடை போடும்போது அந்த அலைன்ஸ் இல்லாமல் நேராக வச்சு நம்ம லப்பத்தை இழுத்துறணும். அப்படி இழுக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அலைன்ஸ் விழுகாது. இப்போ நம்ம வைக்கக்கூடியதை பாருங்கள், இந்த மாதிரி கீழே இறங்கி வைக்கக்கூடாது. இப்போ இந்த மாதிரி மட்டமாக வலிச்சுட்டு இப்போ கீழே இறங்கி இருக்கு பாருங்க, அதை வந்து அப்படி வைக்கக்கூடாது. வைக்கும்போது அது என்ன ஆகுது வந்து பார்த்திங்கன்னா நம்ம அடுத்து இதுக்கு மேலே வைக்கக்கூடிய பட்டி வந்து உங்களுக்கு அலைன்ஸ் ஏறும். அதனால் வந்து இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துட்டிங்கன்னா மேலே மட்டும் நல்லா காஞ்சி கொடுத்துரும் உங்களுக்கு. அதுக்கப்புறம் அந்த கீழ் பீஸை நம்ம வச்சுக்கிறலாம். இப்போ ஒரே மட்டமாக வச்சிட்டோம்னா அந்த அலைன்ஸ் இல்லாமல் வைக்கும்போது தேய்க்கிறது ரொம்ப ஈஸியாக இருக்கும், வேலையும் ஷார்ட்டாக முடியும். இப்போ இதை வச்சு மேல் மட்டம் வச்சுருக்கோம் பாருங்கள். இது குறைஞ்சது நம்மளுக்கு ஒரு 20 நிமிஷத்துலேருந்து அரை மணி நேரத்துக்குள்ளே காஞ்சி கொடுத்துரும். அதுக்கப்புறம் அது வரைக்கும் நம்ம சும்மா இருக்க தேவையில்ல. அடுத்து பக்கத்தில் இருக்க ஜன்னலை நம்ம வச்சுக்கிட்டே இருக்கலாம். வச்சுக்கிட்டே இருக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா இந்த மேல் மட்டம் பூரா உங்களுக்கு காஞ்சி கொடுத்துரும். காஞ்சி கொடுக்கும்போது நம்மளுக்கு வைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்குது, தேய்க்கிறதும் ஈஸி. இப்போ நம்ம வச்சு முடிக்க போகிறோம். இப்போ இதவே வந்து பார்த்திங்கன்னா தலைகீழாக திருப்பி வச்சு அதே மாதிரி மட்டத்தை வைக்கணும் நம்ம. இப்போ வைக்கிறேன் பாருங்கள். ஏன்னா ஏற்கனவே கீழே வச்சுட்டோம், மேலே வச்சுட்டோம். இந்த மாதிரி வைக்கும்போது ரெண்டு பக்கமும் உங்களுக்கு காஞ்சி கொடுத்துரும். காஞ்சி கொடுக்கும்போது உங்களுக்கு நடு பீஸை நம்மளுக்கு வைக்கிறதுக்கு இப்போ ஈஸியாக இருக்கும். ஏன்னா மேலேயும் காஞ்சிருச்சு, கீழேயும் காஞ்சிருச்சு. இந்த பீஸை வைக்கும்போது ஒரே நெட்டாக கிடைக்கும் நம்மளுக்கு. கிடைக்கும் போது வந்து பார்த்திங்கன்னா தேய்க்கிறது எந்த சிரமமுமே இருக்காது, வேலை ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி எல்லா ஜன்னலையும் நம்ம வந்து இந்த மாதிரி வந்து இந்த நெட்டை பூரா ரெண்டு சைடு நம்ம வச்சு முடிக்கணும். வச்சுட்டு ஓரத்தில் ஏதாவது பிசுறு அடிச்சுன்னா லைட்டாக வெட்டி எடுத்து விட்டோன்னா, ஏன்னா காய விட்டு எடுக்கும்போது உங்களுக்கு வந்து ஓரக்கோடி உடையும். அதனால் மெயினாக வந்து நம்ம பிசுறு அடிக்கிறத லைட்டாக வெட்டி எடுத்து விட்டோன்னா இந்த மாதிரி வச்சுட்டு அப்படியே நெட்டாக இழுக்கும்போது உங்களுக்கு ஒரே மட்டம் கிடைக்கும். மட்டம் கிடைக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா அலைன்ஸு மேக்ஸிமம் உழுகாது.
அப்படி உழுகாதுங்கும் போதே உங்களுக்கு வந்து நம்மளுக்கு வந்து ஃபினிஷிங்காக கிடைக்கும். கிடைக்கும் போது வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து அடுத்து 120 எமர் சீட்டை வச்சு நம்ம நல்லா தேய்ச்சிட்டு அதுக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா 4 இன்ச்சு சின்ன ரோலரை வாங்கி நம்ம பெயிண்ட்டு அடித்தோம்னா அப்படியே வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு ஃபினிஷிங் கிடைக்கும். அந்த அலைன்ஸ் தெரியாது. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா திட்டு திட்டாக தெரியாது. இந்த மாதிரி நம்ம பண்ணும்போது உங்களுக்கு ஜன்னல் வந்து நல்ல ஃபினிஷிங் கிடைக்கும், வேலையும் ஈஸியாகவும் முடியும். இப்போ நீங்கள் பார்க்கலாம், மேலே காஞ்சிருச்சு, கீழே இப்போ நம்ம வச்சுருக்கோம். அந்த ஜாயிண்ட்டு தெரியாது. ஜாயிண்ட்டு தெரியாத போது உங்களுக்கு எந்த ஒரு கஷ்டமும் இல்லாமல் வந்து ஜன்னல் தேய்ச்சிக்கலாம். ஒரே மட்டமும் உங்களுக்கு கிடைக்கும். அதனால தான் வந்து மெயினாக வந்து நம்ம மேலேயும் கீழேயும் முதல்ல லெப்ப வைக்கிறோம். இப்போ நம்ம கண்ணாடி ஓடணும்னு நீங்கள் நினைக்க வேணாம். ஏன்னா பின்னாடி வந்து கண்ணாடி ஓடாதனால நம்ம பின்னாடி லெப்ப வைக்கலை. கண்ணாடி வச்சுருந்தாங்கன்னா நம்ம லெப்ப வச்சு தேய்க்கும் போது வந்து பார்த்திங்கன்னா அந்த டஸ்ட்டு ஃபுல்லாக ஏறும். அதனால் கண்ணாடி ஓடுறதுக்கு முன்னாடி ஃப்ரண்டில் மட்டும் நம்ம வைக்கிறோம். பின்னாடி வந்து பார்த்திங்கன்னா கண்ணாடி பீடிங்கி வச்சதுக்கப்புறம் நம்ம லெப்பை வச்சுட்டு அதுக்கு மேலே வந்து பேப்பர் ஒட்டிட்டு அதுக்கு மேலே நம்ம தேய்க்கும் போது அந்த கண்ணாடியில் டஸ்ட்டு படாது. ஏன்னா ஒரு பக்கம் வந்து பார்த்திங்கன்னா ப்ளெயினாக இருக்கும், இன்னொரு பக்கம் வந்து பார்த்திங்கன்னா கண்ணாடி சொர சொரப்பு இருக்கும். அந்த சொர சொரப்பு இருக்க பக்கம் வந்து நம்ம மேக்ஸிமம் வந்து அந்த டஸ்ட்டோ இல்லை அந்த பட்டியோ பட்டுச்சுன்னா உங்களுக்கு கண்ணாடி வெள்ளை வெள்ளையாக இருக்கும். அதனால் வந்து இதை நம்ம முதல்ல வந்து நம்ம வேலை பார்த்து வைக்கிறோம். அதுக்கு கண்ணாடி போட்டதுக்கப்புறம் பின்னாடி மட்டும் நம்ம பேப்பர் ஒட்டிட்டு நம்ம லெப்ப வைக்கிறதோ தேய்க்கிறதோ நம்ம பண்ணோம்னா அந்த கண்ணாடி வந்து தூசி படாமல் பெஸ்ட்டாகவும் இருக்கும், புதுசாகவும் இருக்கும். இப்போ நம்ம வந்து ஃபுல்லாக வச்சு முடிச்சாச்சு. இப்போ நீங்கள் பார்க்கலாம், எங்கேயுமே வந்து பிசுறு தெரியாது. இந்த மாதிரி வைக்கும்போது நம்ம சொன்னது தான் வேலை ஈஸியாகவும் இருக்கும், ஃபினிஷிங்காகவும் இருக்கும். நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள வீடியோவாக இருக்குன்னு நான் நம்புகிறேன். நம்ம சேனலை லைக் பண்ணாதவங்க லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, மறந்துடாமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.